ஐ. லியோனி பேசியதற்கு வருத்தம் தெரிவிப்பதாக தொண்டாமுத்தூர் தொகுதி திமுக வேட்பாளர் கார்த்திகேய சிவசேனாதிபதி அறிவித்துள்ளார். கோவையில் திமுக வேட்பாளர் கார்த்திகேய சிவசேனாதிபதி ஆதரித்து பரப்புரை மேற்கொண்ட ஐ. லியோனி பெண்கள் குறித்து பேசியது சர்ச்சைக்குள்ளானது. இந்நிலையில் இன்று தொண்டாமுத்தூர் தொகுதி என தனி தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டது தொடர்பான பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர் தான் அதற்கு வருத்தம் தெரிவித்துக் கொள்வதாகவும் நாட்டு மாட்டினை என்னுடன் இணைத்து தெரிவிக்க பேசிய அவர் நாட்டு மாட்டுப்பால் நல்லது என கூறியிருக்கலாம், அதை விடுத்து அந்த உதாரணம் தேவையற்றதென வருத்தத்தை பதிவு செய்தார். மேலும் அன்றே அவர் பேசும்பொழுது நான் கையை பிடித்தேன் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் வேலுமணி தமிழ் சமூகத்திற்கு எதிரானவர் என்றும் எடப்பாடியாரிடம் கூட யதார்த்தம் ஒரு ஓரத்தில் இருக்கிறது, ஆனால் வேலுமணி எடப்பாடியை விட அதிகம் கொள்ளையடித்தவர் என விமர்சித்த அவர் தேன் வெற்றி பெற்றால் தொண்டாமுத்தூருக்கு செய்ய உள்ள வாக்குறுதிகளை தெரிவிக்கும் பொழுது வேளாண் சுற்றுலா, திராட்சை மதிப்பு கூட்டு தொழிற்சாலை, அரசு பாலிடெக்னிக் கல்லூரி, மருத்துவமனை தரம் உயர்த்தல் உள்ளிட்ட வாக்குறுதிகளை வெளியிட்ட அவர் தொகுதிக்கு சம்பந்தமில்லாத விமான விரிவாக்கம் உள்ளிட்ட வாக்குறுதிகளும் அவர் வெளியிட்ட அறிக்கையில் இடம்பெற்றது குழப்பத்தை ஏற்படுத்தியது.
வணக்கம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தொண்டாமுத்தூர் தொகுதிக்கான ஒரு தனி தேர்தல் அறிக்கையை நாங்கள் இங்கு உங்களிடம் கொடுத்திருக்கின்றோம். இது தொண்டாமுத்தூர் தொகுதி முழுவதும் இருக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்களுக்கு கொடுக்கப்படும். தொண்டாமுத்தூர் தொகுதியிலே நிறைய செய்ய வேண்டிய வேலைகள் இருக்கின்றன, மக்களுடைய தேவைகள் இருக்கின்றன. அதையெல்லாம் பூர்த்தி செய்யும் வகையில் ஒரு பெரிய ஒரு லாங் டேர்ம் பிளான் போட்டு நாங்கள் இந்த திட்டத்தை அறிக்கையை சமர்ப்பணம் செய்கின்றோம். இந்த அறிக்கையானது இது ஒரு புது முயற்சி. ஒரு தொகுதியின் மேம்பாட்டுக்கு இங்கே இருக்கக்கூடிய சாமானிய மக்கள், தொழில் செய்யக்கூடியவர்கள், விவசாயிகள், விவசாய கூலி தொழிலாளர்கள், பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, சிறுபான்மையின அனைத்து சமுதாயங்களுக்கும் என்னென்ன தேவையோ அதை கண்டறிந்து எங்கள் மாநில சுற்றுச்சூழல் அணியைச் சேர்ந்த துணை செயலாளர்கள் பலர் Tata Institute of Social Sciences, Environmental Engineering ஜெர்மனியிலே இப்படி மிகப்பெரிய படிப்பை படித்தவர்கள் எல்லாம் எங்கள் சுற்றுச்சூழல் அணியிலே அனுபவம் வாய்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் களப்பணி ஆற்றி தொகுதி முழுவதும் சென்று அந்தந்த பகுதி மக்களிடம் ஆவணப்படுத்தி, அந்த ஆவணப்படுத்தியதன் மூலம் தொகுதியின் தேவையை கண்டறிந்து இந்த அறிக்கையை நாங்கள் இன்று வெளியிடுகின்றோம். நன்றி.
படியான முக்கியமான விஷயங்கள் என்ன?
நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கோவைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கோவையோட ஏர்போர்ட் எக்ஸ்பேன்ஷன் பிளான் இன்னும் நடக்காமல் இருக்குது. அறுநூற்றம்பது ஏக்கர் வந்து அக்யூர் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த ஏர்போர்ட் எக்ஸ்பேன்ஷன் வந்து அதுக்கான பணமே இன்னும் கொடுக்காம, விவசாயிகள்கிட்ட பணம் கொடுக்காம, பூமி எடுக்காமல் இருக்காங்க. ஸோ அது அதுக்கு வந்து வேகமாக வேலை செய்வோம். அடுத்தது கரும்பு கடை பகுதி எடுத்துட்டிங்கன்னா அங்கே வந்து ஒரு காவல்துறை, ஒரு காவல் நிலையம் தேவை. அங்கே வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க ட்ரக்ஸ் அவைலபிலிட்டி அதிகமாக இருக்குது, நிறைய ட்ரக்ஸ் வந்து விற்கிறாங்க, அதனால் பயமாக இருக்குது, இளைஞர்களுடைய வாழ்க்கையில் ஆபத்தாயிரும் சொல்லி. ஸோ அங்கே வந்து ஒரு காவல் நிலையத்தை உருவாக்கி அதுக்கான அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து, அப்படி இந்த அவைலபிலிட்டி இருந்ததுன்னா யார் சப்ளை பண்ணுறாங்க என்னென்னு பார்த்து அந்த சப்ளை செயினை கட் பண்ணி சட்டப்படி ஆக்ஷன் எடுப்போம். கரும்புக்கடை பகுதியிலே ஒரு தேசிய வங்கி தேவைப்படுகிறது. அங்கே வங்கி இல்லாமல் அவங்க வந்து குனியமுத்தூருக்கோ கோவைப்புத்தூருக்கோ இல்லை ரேஸ்கோஸ்குள்ளே உக்கடத்துக்கு வர வேண்டியது இருக்குது அவங்களுக்கு. ஸோ அங்கே ஒரு தேசிய நேஷ்னலைஸ் பேங்க் ஒன்று கொண்டு வருவோம். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிகளை வந்து இன்னும் கொஞ்சம் சீரமைப்பு செய்ய வேண்டியது இருக்கிறது. பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லக்கூடிய ரோட்ஸு, டாய்லெட்ஸ் எல்லாமே ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்கிறது. அதனை வேலை செஞ்சு கொடுப்போம். ஒரு கல்லூரி அல்லது ஒரு பாலிடெக்னிக் அந்த பகுதிக்குள்ளே கொண்டு வர போகிறோம். இது அந்த கரும்பு கடை பகுதியை பொறுத்தளவுக்கு. அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா குனியமுத்தூர், கோவைப்புத்தூர் பகுதியில் நீர் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் எப்படி சிறுவாணி நீரை வந்து உலகத்திலேயே இரண்டாவது சிறப்பான நீரை மூவாயிரத்தி நானூறு கோடி ரூபாய்க்கு திரு எஸ்பி வேலுமணி அவர்கள், உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் சூயஸ்னு ஒரு கம்பெனிக்கு விற்றுருக்காரு. அந்த சூயஸ்ங்கிற கம்பெனி உங்களுக்கு நீங்களாம் எல்லாரும் பத்திரிகையாளருக்கு தெரியும், பொலிவியாங்கிற நாட்டில் தென் அமெரிக்காவில் என்னென்ன அராஜகம் செய்தார்கள். அங்கே மிகப்பெரிய வாட்டர் வார்னு ஒரு நீர் போர் நடந்து தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த சூயஸ் கம்பெனியை வெளியே விரட்டினார்கள். அங்கே இருக்கக்கூடிய மழை நீராக இருந்தாலும், அது வந்து போர்வெல்லாக இருந்தாலும் கிணறாக இருந்தாலும் அந்த நீர் எனக்கு தான் சொந்தம்னு அந்த கம்பெனி சொல்லி மிகப்பெரிய அராஜகத்தை செய்த ஒரு கம்பெனிக்கு முதல் முறையாக இந்திய நாட்டிலேயே ஒரு ஆராய்ச்சி செய்வதற்காக தனியாருக்கு நீரை தனியார் மயப்படுத்தக்கூடிய கொள்கையை உள்ளே அமல்படுத்துவதற்காக திரு எஸ்பி வேலுமணி அவர்கள் சூயஸ் கம்பெனிக்கு சிறுவாணி தண்ணியை வித்திருக்கிறார். அதனை நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அதை என்னன்னு பார்த்து அந்த கான்ட்ராக்டை ரத்து செய்வதற்கான அனைத்து வேலைகளையும் நாங்கள் செய்வோம்.
நேற்று பணி செய்ய சரியாக செய்யலைன்னு ஒரு அதிகாரி சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு கலெக்டர். இப்போ உங்களை உங்களை பொறுத்த அளவுக்கு தேர்தல் பணியில் ஈடுபடுற அதிகாரிகள் எந்த அளவுக்கு?
சரி, என்ன பிரச்சனைனாங்க, இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிங்க பல பேர் வந்து அஞ்சு வருஷமாக ஏழு வருஷமாக வேறு வேறு டிபார்ட்மெண்ட்டில் இங்கேயே வேலை செஞ்சவங்க. அவங்க எல்லாம் அமைச்சருக்கு ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடியவர்கள் ஒன்று. அதுதான் அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. அதையும் மீறி நாங்கள் வேலை செஞ்சிட்ருக்கிறோம். சில அதிகாரிகள் எங்களையவே கூப்பிட்டு சொல்கிறாங்க, எங்களுக்கு ப்ரெஷர் ஹெவியாக இருக்குதுங்க, இருந்தாலும் நாங்கள் நியாயமாக தான் நடந்துக்குவோம், எங்களுக்கு ஒருதலை பட்சமாக நடந்துக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி காவல்துறை உயர் அதிகாரிகள், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து கூப்பிட்டு சொல்கிறாங்க. அதனால் ரொம்ப பிரச்சனைகள் இருந்ததுன்னா கண் எங்களுக்கு சாட்சியோடு அவர்கள் செய்யக்கூடிய தவறு எங்களுக்கு கிடைச்சதுன்னா தேர்தல் ஆணையத்திடம் புகார் கொடுத்து அவர்களை மாற்றுவதற்கான வேலைகளை நாங்கள் செய்வோம்.
சார், இப்போ உங்க தேர்தல் அறிக்கையை நீங்க நிறைவேற்றுறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட்டணி கட்சிகளோட தேர்தல் அறிக்கையை நீங்க எப்படி முக்கியத்துவம் கொடுக்கும். இப்போ விசிக விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து நேற்று அவங்க தேர்தல் அறிக்கை சொல்லியிருக்காங்க, கோயில் சொத்துக்கள் வந்து நாட்டுடைமையாக்கப்படும், அந்த நாட்டுடைமையாக்கப்பட்ட எல்லாமே வந்து ஏழை விவசாயிகளுக்கு பிரித்து தரப்படும்ங்கிறாங்க. இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க? திமுக இதை நிறைவேற்றுமா?
இல்லை, இதை வந்து எங்கள் கட்சியோடைய தலைவர் தான் பதில் சொல்லணுங்க. ஏன்னா கூட்டணி பேச்சுவார்த்தை, கூட்டணி கட்சிகளுடன் பேசுவதெல்லாம் வந்து தலைவர் தளபதி தான் பேசுவாங்க. இதை பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது.
சார், தொண்டாமுத்தூர் தொகுதியில் வந்து இன்னொரு முக்கிய பிரச்சனை இருக்கிறது வந்து யானை வழித்தட ஆக்கிரமிப்புகள் நீண்ட நாளாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை ஸ்ட்ரிக்டாக வந்து திமுக ஒரு
விஷயம் இதில் என்ன ஆகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யானைக்கு வந்து இம்பைப்டு மெமரின்னு ஒரு மெமரி இருக்கும். அந்த யானை என்ன பண்ணும், நூற்றுக்கணக்கான வருஷமும் அந்த குட்டியை அம்மா அப்பா கூட நடந்து போகிற யானை, இதுதான் நம்ம தடம்னு அதுக்கு மெமரி வந்துடும். அப்படி நடந்து போகும். இப்போ நீங்கள் மாட்டு வண்டியே பார்த்துருப்பீங்க, பூட்டி விட்டால் இந்த கரும்பு லாரியில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஆள் தூங்கிட்டு இருந்தாலும் அது பாட்டுக்கு அந்த மாட்டு வண்டி அங்கே போய் இந்த டீ குடிக்கிற கடையில் கூட அப்படியே நிற்கும் அந்த மாட்டு வண்டி. இதுதான் இம்பைப்டு மெமரி. அதனால் என்ன ஆகுதுன்னா, யானைக்கு இருக்கிற மெமரி இருக்கும்போது திடீர்னு நம்ம அங்கே வண்டி ஒரு ஆசிரமம் கட்டி வைக்கிறோம், அங்கே போய் ஒரு ரெசார்ட்டை கட்டி வைக்கிறோம், அங்கே ஒரு பில்டிங்கை கட்டி வைக்கிறோம், ஒரு கருங்கல் சுவரை கட்டி வைக்கிறோம், கம்பி வேலியை போட்டு வச்சிடறோம். இப்படி பண்ணும்போது அந்த யானைக்கு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தான் அது வேறு இடங்களில் போகுது. ஒன்று. இரண்டாவது பிரச்சனை எடுத்துட்டிங்கன்னா, அதில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யானைக்கு பிடித்த விவசாயத்தை நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக செய்யணும். அந்த காட்டோரத்தில் வாழக்கூடியவங்க இப்போ எள்ளு, கடலை போன்ற விவசாயத்தில் யானைக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் கடலையை வந்து காட்டுப்பன்னி வந்து உள்ளே போய் பறித்து எடுத்து சாப்பிடுது. யானைக்கு பிடிச்ச விவசாயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெலா மரம், கரும்பு, தென்னம் பாலை குருத்து வரும்போது, பாக்கில் பாலை வரும்போது, இந்த விவசாயம் பூரா அந்த பகுதியில் இருக்கக்கூடியது. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், அந்த த்ரீ டயர் ஃபென்சிங் உருவாக்கி யானைகள் வராமல், இப்போ தேன்பூச்சியை வந்து ஃபென்சிங் ஓரத்தில் வச்சா அந்த தேன்பூச்சியோட சத்தத்துக்கு யானை வர்றதில்லைன்னு சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கமிட்டியை உருவாக்கி ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி ஒப்பீனியன் கொடுத்த அப்புறம் நாங்கள் இந்த யானைக்கான பிரச்சனைக்கு நிச்சயமாக ஒரு தீர்வு காண்றோம்.
ஆக்கிரமிப்புகள் சம்பந்தமாக வழித்தட ஆக்கிரமிப்புகள் இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுக்கு வந்து பாரபட்சம் இல்லாமல் கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை.
வ வழித்தடங்கள், வனத்துறையின் இது எல்லாம் வந்து ஆக்கிரமிப்புகள் இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால் நிச்சயமாக ஆக்ஷன் எடுப்போம். உங்களுக்கு தெரியாது இல்லை, இந்த திரு எஸ்பி வேலுமணி அவர்களுடைய வலதுகரமோ இடதுகரமோ திரு சந்த் அவர் பேர் சந்திரசேகரன் சந்திரசேகர்னு வடவள்ளியில் எவ்வளோ அராஜகம் பண்ணிட்டு இருக்கிறாரு. வனத்துறை அதிகாரிகளை போய் அடித்தது உங்களுக்கு தெரியும். அவர் வழக்கு பதிவு பதிவு பண்ணி அந்த வழக்கே பதிவு ஆகாமல் போனது தெரியும். லண்டன் இருக்கிற ஒரு மீடியாவில் கூட அது வந்திருந்தது. இங்கே அவ்வளோ ப்ரெஷர் போட்டு வழக்கு பதிவு விடாமல் பண்ணிட்டாங்க. இது போன்ற அராஜகமெல்லாம் எதுவும் நடக்காதுங்க எங்கள் ஆட்சியில்.
இப்போ வரையும்.